நடைபெற்ற கரூரில் நடைபெற்ற தமிழ் திருமணம், ஓதுவார்கள் தலைமையில நடந்த ஒரு தமிழ் திருமணம். கொஞ்சம் சமரசம்தான். ஆனால் சமரசம் பல நேரங்களில் குடும்பங்கள் இணையும் போது தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட மணவிழாவை நடத்தி வைத்து அதற்கு வரவேற்பாக வந்திருக்கக்கூடிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றிய போஜன் அவர்களே, நியாயமாக வரவேற்புரை நான் தான் சொல்லணும். வரவேற்புரையை தான் இப்போ நான் சொல்கிறேன். காரணம், எங்கள் பிள்ளைகளுடைய குடும்பம், எங்களால் ஆளாக்கப்பட்டவர்களுடைய குடும்பம். எனவே வரவேற்க வேண்டியது இது எங்கள் குடும்பம். உங்களை எல்லாரையும் வரவேற்க வேண்டியது எங்களுடைய கடமை. சில நேரங்களில் வரவேற்பை முன்னாலே சொல்லலாம், பின்னாலே சொல்லலாம், அது குடும்பம் அது கிடையாது. ஆகவே அப்படிப்பட்ட நிறைய தோழர்கள் காத்திருக்காங்க. நான் ரொம்ப நேரத்தை எடுத்துக்கொள்ள போகிறதில்ல. சுருக்கமாக சொன்னாலும் சில விஷயங்கள் தெளிவுபடுத்தணும், அதுக்காக தான் இந்த நேரத்தை எடுத்துக்கொள்கிறேன். இது ரொம்ப பெருமைக்குரிய ஒன்று. இந்த முதலாவதாக ரெண்டு மூன்று செய்திகள் கொஞ்சம் தோழர்கள் பொறுத்திருக்கணும். ஏன்னா நிறைய பேர் அவரை சந்திக்கணும், மணமக்களை சந்திக்கணும்னு இருக்காங்க. கொஞ்சம் அருள் கூர்ந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவர்கள் இந்த ரொம்ப மிக முக்கியமான ஒரு கட்டம், இதில் ரெண்டு மூன்று விஷயங்கள் தெளிவுபடுத்தணும். அதுக்காக தான் கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்க வேண்டிய அவசியத்தை எனக்கு முன்னால் பேசுகிற வாழ்த்துறையாளர்கள் தந்து விட்டார்கள். ஆகவே சொல்லணும். முதலாவதாக மணமக்கள் எல்லாரும் பாராட்டினாங்க. ரெண்டு ஆடிட்டர்கள் ஐயா அவருடைய சிறப்பை பற்றி நம்முடைய எம்பி அவர்கள் மிக முக்கியமாக சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா எஸ்கே என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய சுயமரியாதை கொள்கை வீரர். அவர் சுயமரியாதை கொள்கையில அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டார் எப்பவுமே. அந்த உணர்வோடு தான் இன்னைக்கும் முழக்கம் கர்ஜித்தார். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அருமை எம்பி அவர்களே, அதே போல நம்முடைய குடும்பத்து சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சாக்கோட்டை அன்பு அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எப்போதும் நம்மோடு இருக்கக்கூடியவர் அருமை ஐயா டி ஆர் லோகநாதன் அவர்களே, கும்பகோணம் துணை மேயர் மானமிகு சூபா தமிழர் அழக தமிழழகன் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் சீரிய பகுத்தறிவாளர் கீதாலயன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட துணைச் செயலாளர் ஐயா ராசு அவர்களே, பரஸ்பர கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி தலைவர் துணைத் தலைவர் ஐயா வேலப்பன் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகளுடைய கட்சி தலைவர் குழந்தை அரசன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மண்டல தலைவர் வழக்கறிஞர் விவேகானந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுகின்ற கழக பொருளாளர் குமரேசன் உட்பட குழந்தை மாவட்ட தலைவர் நிம்மதி, தஞ்சை மாவட்ட தலைவர் அமர்சிங், காப்பாளர் ஐயனார், காப்பாளர் தராசுரம் தாராசுரம் இளங்கோவன், மன்னார்குடி மாவட்ட தலைவர் ஆர்பிஎஸ், குழந்தை மாவட்ட தலைவர் துரைராஜ், புதுச்சேரி மாநில தலைவர் சிவவீரமணி, கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் சி எஸ் பாஸ்கர், பகுத்தறிவாளர் கழக செயலாளர் மோகன், தலைமை கழக அமைப்பாளர் மற்ற நண்பர்கள் ஜெயக்குமார், குணசேகரன் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஏராளமான தோழர்களே, மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் வீரசேகரன் அவர்களே மற்றும் ஆடிட்டர் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அனைத்து இயக்கங்களை சார்ந்த இயக்கங்களுக்கு அப்பாற்பட்ட பெருமக்களே, மன்னல் கொண்டிடும் மணமக்களே, மணமக்களது பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பெருமைக்குரிய ஒரு நிகழ்ச்சி, சில செய்திகள் இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதே அரங்கத்தில் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய கலைமணி அவர்களுக்கும் ஆடிட்டர் சண்முகம் அவர்களுக்கும் என்னுடைய தலைமையிலே திருமணம். இன்றைக்கு அடுத்த தலைமுறையிலே இரண்டாவதாக யாழினி, அதே போல ஆதித்தன் மிகப்பெரிய அளவிற்கு நடக்கிறது. அவர்களுடைய பிள்ளைக்கும் நடத்தி வைப்போம், அதுல ஒரு சந்தேகமே இல்லை. ஆனா ஐயா வந்து சொன்னாங்க, எம்பி அவர்கள், அவங்க எப்பவுமே கொள்கையில விடாப்பிடியா இருக்கிறவர், சொன்னார், இங்க அது நிச்சயமா இந்த கொள்கை வயப்பட்டு தான் நடப்பாங்க. இப்ப கூட ஒரு முக்கிய முக்கியமான பிரச்சனையாகவே என்னன்னா, ஆடிட்டர் சண்முகம் அவர்கள் என்னை கேட்டார், இது மாதிரி அவருக்கு சங்கடம் என்னன்னா, முதல்ல இந்த மணவிழாவை இப்படி கரூர்ல இருக்காங்க, நல்ல குடும்பம், தெளிவாக இருக்கிறார். நான் ரொம்ப விசாரிச்சேன், அவருடைய ஒரு பிள்ளையெல்லாம் படிக்க வச்சு நம்ம என்ன கொள்கையோ நம்ம அவர்கள் படிக்கணும். ஒரு காலத்துல என் பையன் என்ன படிச்சுட்டு என்ன பெரிய தாசில் உத்தியோகத்துக்காக போக போறாருன்னு வசதி படைத்தவர் கூட சொன்ன காலம் உண்டு. அதுக்கு மேல தாசில் உத்தியோகம் தான் பெருசுன்னு அவருடைய கற்பனையில தாசில்தார் உத்தியோகத்துக்கு மேல கலெக்டர் உத்தியோகம் இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தை மாற்றி அமைத்தவர் தான் தலைவர் தந்தை பெரியார். அதை மாற்றி அமைத்த இயக்கம் தான் அதை நூற்றுக்கு நூறு, அதுதான் திராவிட இயக்கம். இன்னைக்கு பெண்கள் படித்திருக்கிறாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. இந்த அரங்கத்தை பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆடிட்டர்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு காலத்துல இந்த ரெண்டு பேரும் ஆடிட்டர்கள், இதை நல்லா புரியணும். வந்திருக்கிறது தானே தொப்புன்னு விழலை, அதுதான் மிக முக்கியம். தந்தை பெரியார் பாடுபட்டார். அதுவும் இந்த தொழில தமிழர்களை பார்க்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஆனா நம் வேறுபாடு காட்டுறது இல்லை. இது நீங்க நல்லா நினைச்சு பார்க்கணும். மிகப்பெரிய அளவுல ஒரே ஒரு செய்தி, ரொம்ப மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இங்க வந்திருக்கிற ஆடிட்டர் நண்பர்கள் சில பேர் போயிருக்கலாம், அது இருக்கலாம். ஆனா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, ரொம்ப சுருக்கமா சொல்லணும். இது ஏணிப்படிகள்னு ஒரு புத்தகம். இந்த ஏணிப்படிகள்னு எழுதினவர் யாருன்னா சுயசரிதை. இந்த சுயசரிதை ஆடிட்டர் ஜி நாராயணசாமி, இந்த ஊரை சார்ந்தவர், ஐயர் அவர், உயர் ஜாதிக்காரர். அவர் அந்த எல்லாரோடும் பழகக்கூடியவர் தான். ஆனால் அவருடைய ஆச்சாரம், அனுஷ்டானம், நம்பிக்கை எல்லாருக்கும் அது எழுதியிருக்கிறாரு. மற்றவரிடம் எவ்வளவு பெரியவர், ராஜாஜியினுடைய அத்தியந்த கொள்கை சிஷ்யர் பூராமே. அப்படிப்பட்டவர் எழுதுகிற இந்த தன் சுயசரிதையில ஒரே ஒரு செய்தியை இங்கு தெளிவாக எழுதியிருக்கிறார். என்ன அந்த செய்தி என்று சொல்ற மட்டும் இங்க மற்றவர்களுக்கு தெரியணும். இந்த இயக்கம் எப்படிப்பட்ட ஒரு இயக்கம், இந்த இயக்கத்துல என்னுடைய பிள்ளைகள் எப்படி படிச்சிருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு எங்களுடைய பிள்ளைகள் படித்திருக்கிறாங்கன்னா, மகளிர் ஒரு காலத்துல பெண்ணுக்கு படிப்பா, பொம்பளை படிக்கலாமான்னு கேட்டாங்க கொச்சையா. ஆனா இன்றைக்கு எங்களுடைய பக்க சண்முகத்தினுடைய துணைவியார், நாங்கள் திருமணம் வைத்துக் கொண்ட எங்களால் ஆளாக்கப்பட்ட பெண் கலைமணி டாக்டர் படித்த பெண், பிஹெச்டி டாக்டர், அது சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய அளவுக்கு. அதே மாதிரி சண்முகம் ஒரு காலத்துல இந்த ஆடிட்டர் படிப்பே சொல்ல முடியாது, நினைத்து பார்க்க முடியாது, தேடி தேடி பிடிச்சாலும் பண்ண முடியாது. இவர்கள் அதை எழுதியிருக்கிற அவருடைய வாழ்க்கையில எழுதும்போது ஒரு சம்பவம் நடக்குது. வேறுபாடு இல்லை. இந்த இயக்கத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளணும். அதுல எழுதின பகுதியை மட்டும் சொல்றேன். இந்த ஊருக்கு சம்பந்தப்பட்டவர், இங்கே குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்டவர், மிக முக்கியமா ஐயா வேலப்பன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். பூராமே பிஆர்பி அவருடைய மகன் பூராமே அவர்கள் பற்றி ஒரே ஒரு செய்தியை தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா பல பேருக்கு இந்த வாய்ப்பு கிடையாது, அவருக்கு தெரியணும். கொஞ்ச நேரம் இருந்தாலும் பொறுத்து கொள்ளணும், அதுதான் மிக முக்கியம். என்னை அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்றார் நாராயணசாமி அவர்கள். அவருடைய தந்தையார், அவருடைய பாட்டனார் எல்லாம் படிச்சு இவங்க வீட்டில் டியூஷன் சொல்லி கொடுக்குற ஆசிரியர், தலைமை ஆசிரியராக இருந்து அவர் இவங்க வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக போறார். அவர்கள் சொல்றார், என்னை கல்லூரிக்கு படிக்க அனுப்புவதில் தகப்பனாருக்கு, யார் ஜி நாராயணசாமி ஐயர் அவருடைய தகப்பனாருக்கு ஆர்வம் இருந்தாலும் அதற்காக பணம் புரட்டுவது என்பது தெரியவில்லை. கூட்டு குடும்ப பணத்திலிருந்தும் உதவுவதற்கு தாத்தா சம்மதிக்கவில்லை. என் தகப்பனார் வருமானமோ மிகவும் சொற்பம். ஆயினும் என்னுடைய கல்லூரியில் படிப்பில் அவர் தீவிரமாக இருந்தார். படிக்கணும் தங்க பிள்ளைங்கிறது அவங்க எல்லாருமே படிக்க வைப்பாங்க, அதுதான் மிக முக்கியம். ஏன்னா மனுசாஸ்திரமே உரிமை அவர்களுக்கு தானே, அந்த அடிப்படையில நினைக்கிறேன். ஆனால் அநேகமாக இந்த விஷயத்தில் மட்டும் அவர் என் தாத்தாவின் தீர்மானத்துக்கு எதிராக நடந்து கொண்டிருப்பார் நினைக்கிறேன். அதற்கு முன்னால் அவர் யாரிடமும் போய் நின்று உதவி என்பதை எதையும் கேட்டதில்லை. சரி, அடுத்த கட்டம் தான் ரொம்ப மிக முக்கியமானது. அது ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த சமயத்தில் பொன்னுசாமி சேர்வை என்பவரின் பிள்ளைக்கு அப்பா டியூஷன் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். யார் இவருடைய தந்தையார்? ஆ தெரிஞ்சுங்க, ரொம்ப பேருக்கு தெரியாது. சரி, அவருக்கு தெரியுமா தெரியாது, நான் படிச்சிருக்காரோ தெரியாது, ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம். ஆகவே அவர் சொல்லியிருப்பார். ஆகவே பொன்னுசாமி சேர்வை என்பவர் அந்த நாளில் இந்த ஊர்ல மூணு பேர் திராவிட கழகத்திலே தந்தை பெரியாருடைய தூண்கள் அந்த காலத்துல. ஒருவர் கே கே நீலமேகம், இன்னொருவர் we Chinnathambi. இவங்களுக்கு எல்லாரும் ஜாதி பட்டத்தை போட்டு தான் இந்த ஊர்ல கூப்பிடுவாங்க. நீலமேகம் பிள்ளை, சின்னத்தம்பி நாடார், பொன்னுசாமி சேர்வை என்றெல்லாம் அழைப்பார்கள். இந்த ஊர்ல மிக முக்கியமான பிரபலமானவர்கள். அப்படி வரும்போது இங்க சொல்றார், பொன்னுசாமி சேர்வை என்னுடைய பிள்ளைக்கு அப்பா டியூஷன் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். பொன்னுசாமி சேர்வை என்பவர் அந்த நாளில், இந்த இடத்தை நல்லா கவனிங்க, பிராமணர்களோடு விரோதம், அந்த நாளில் பிராமணர்களோடு விரோதம் பாட்டிய திராவிடர் கழகத்தின் உள்ளூர் தலைவர்களில் முக்கியமானவராக இருந்தார். கும்பகோணம் வரும்போதெல்லாம் பெரியார் ஈ வே ராமசாமி அவருடைய வீட்டில் தங்குவது உண்டு என்று நான் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆசிரியர் என்ற முறையில் என் தகப்பனாருக்கு இருந்த அர்ப்பணிப்பு உணர்வு காரணமாக அவர் சேர்வைக்கு மீ சேர்வை அவர் மீது அலாதியான பிரியமும் மதிப்பும் உண்டு. ஏன்னா பள்ளிக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கிறார், அதனால பொன்னுசாமி அவர்களுக்கு சேர்வை அவர்களுக்கு மதிப்பு உண்டு. அவர் என்னுடைய கல்லூரி படிப்புக்கு உதவ ஒப்புக்கொண்டு, யார் பிஆர்பி பிஆர்பி அவர்கள் உதவ ஒப்புக்கொண்டு அப்படியே உதவவும் செய்தார். ஆண்டுக்கு நூற்றி எட்டு ரூபாய் வீதம். அந்த காலத்துல நூற்றி எட்டுங்கிறது சாதாரணமானதில்லை, நல்லா நினைச்சு பாருங்க. நூற்றி எட்டு ரூபாய் ஆண்டுக்கு ரூபாய் வீதம் நான்கு ஆண்டுகளுக்கு அவர் உதவி செய்தார். நாலு ஆண்டுகளுக்கு திராவிட கழகத்துக்காரர், பெரியாருடைய தொண்டர், ஒரு பார்ப்பனருக்கு பார்ப்பன நண்பருக்கு அவர் ஜாதி வித்தியாசம் பார்க்காம அவர் ஆடிட்டர் ஆகிறதுக்காக படிச்சார். அதுதான் நூறு நாலு ஆண்டுகளுக்கு விரோதம் செய்த உதவியால் தான் நான் என்னுடைய கணக்கு பாடத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற முடிந்தது. இன்றைக்கும் நான் அந்த பொன்னுசாமி சேர்வைக்கு மிகவும் நன்றி உடையவராக இருக்கிறேன். கும்பகோணத்துக்கு போகும்போது, அவர் சென்னையில பிரபலமான ஆடிட்டர், கும்பகோணத்துக்கு போகும்போதெல்லாம் என்னுடைய நன்றியின் அடையாளமாக சேர்வையின் மகன் வேலப்பனை போய் பார்த்து அவரே சொல்லி இருக்கார். வேலப்பன் சாட்சி இருக்கார், இதை விட நல்ல சாட்சி வேற கிடைக்காது எனக்கு. வேலப்பன் அவர்களை பார்த்து விட்டு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறேன். அதனால ரெண்டு பிரச்சனை தீர்ந்தது இல்லை. திராவிட கழகத்துக்காரங்க யாரையும் தனி மனித வெறுப்பு கிடையாது. திராவிட கழகம்னா எவ்வளவு ஐயா பெரியார் சொன்னார், கடவுளை மற முதல் வார்த்தை. அதை மட்டும் பார்த்துட்டு ஓடுறான் ரொம்ப பேர், அவங்க புரிஞ்சுக்கணும். அடுத்த வார்த்தை மனிதனை நினை. இந்த மனிதனை நினைங்கிறது பாருங்க, அதுல வேறுபாடு கிடையாது. இதுதான் நாம் யாரையும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் கிடையாது. அவருடைய பண்பாடு, அவருடைய நாகரிகம், அப்படி எல்லாவற்றுக்குமே தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றுல இதே மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் உண்டு. ஆகவே திராவிடர் கழகத்தோட அதே மாதிரிதான் இன்னைக்கு சண்முகம் அவர்களும் மற்றவர்களும் எல்லாருமே ஒன்று பிரச்சனை. அடுத்தது இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, நான் ஒன்றும் பதில் சொல்லாம போயிட்டேன்னு நினைக்கக்கூடாது. ஐயா ரொம்ப வேகமா சொன்னாங்க. என்ன சண்முகம் வந்து இங்க ஐயா தலைமையில், ஆசிரியர் தலைமையில் தானே நடத்திருக்கணும். ஏன்னாரு, ஆசிரியர் தலைமையில் நடத்துறதை விட ரொம்ப முக்கியம். நான் அவரை மறுத்து சொல்லலை, அவருடைய உணர்வுகள், அவர் எப்பவுமே ரொம்ப உறுதியா இருக்கிறவர். மண்ணை இல்லையான்னு கவலை இல்லை, மண்ணை இப்படிதான் பேசுவார். எங்க எல்லா திருமணத்துக்கும் மண்ணைக்கு பதிலாக இவர் இப்போ ஆன் டெபுடேஷன், அதுதான் மிக முக்கியமாக திருமணமாக இருந்தால் சிவபெரியார், அதுதான் எங்களுக்கு பெருமை. அதுல ஒரே ஒரு செய்தி, இதுல ஒரே அவரே சொன்னார் ஒரு விஷயத்த. என்ன விஷயம் அதுதான் அவருக்கே நான் சொல்றதில்ல, ஞாபகப்படுத்துறேன். நான் தனியா பதில் சொல்ல. என்னன்னா, பெட்ரோல் போடுற இடத்துக்கு போனேன், அங்க வந்து ஐயப்ப பக்தர்கள் போனாங்க. ஏம்பா போறதே போறீங்க, ஏன் அந்த மாநிலத்துல போய் நீங்க போய் பணத்தை கொட்டுறீங்க, நம்ம ஊர்ல இருக்கிற சாமி என்ன பவர்லெஸ்ஸா, பவர் கட் ஆயிருக்கு, ஏன் இங்கேயே போடுங்கன்னு கேட்டாருன்னா அவர் என்ன பண்ணாரு, அவங்களுக்கு அந்த நேரத்துல அதை சொன்னாலே புரியும் அப்படின்னு. ஏன்பா போயிட்டே போறீங்க, இப்படி திரும்பி போங்கன்னு அவர் சொல்லலை, அதுக்கு பதிலாக இங்க போட்டு போயா அப்படின்னாரு. அதே தான் ஓதுவார் வச்சு நடந்த திருமணமும் இதுதான். அதுதான் மிக முக்கியம். இந்த குடும்பம் நம்ம குடும்பம், அது தமிழ். என்ன கேட்டா அந்த ஓதுவார உள்ள விட முடியாதுன்னு தான் இவ்வளவு நாளா வச்சிருந்தான். திராவிட மாடல் ஆட்சி வந்து அதுவும் ஸ்டாலின் ஆட்சி ஒப்பற்ற நம்முடைய முதல்வர் இருந்துன்னா ஓதுவார உள்ள விட்டாரு. அனைத்து சாதியினர் அர்ச்சகர் தந்தை பெரியார் சொன்ன நேரத்துல அதை உள்ள விட்டது என்ன, நமக்கு இதுதான் இந்த இயக்கம் வளர்ந்தது. நான் சொல்றேன் தோழர்களுக்கு, காம்ப்ரமைஸே அல்ல இது, சமரசமே அல்ல, இது இன்னொரு வடிவம். இயக்கத்தினுடைய வளர்ச்சியை வடிக்கு வளர்க்கும் போது ரொம்ப மிக முக்கியம். அது நல்ல தோழர்களுக்கு புரிஞ்சுக்கணும். நல்ல வாய்ப்பை கொடுத்தார் நம்ம எம்பி அவர்களுக்கு. என்னன்னா, டாக்டர் நல்ல டாக்டர், ரொம்ப கெட்டிக்கார டாக்டர், மருந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்து, உடனே கேட்கும், நல்ல மருந்து தான். ஆனா நல்ல மருந்துகளுக்காக நல்ல டாக்டர் என்ன செய்வாருன்னு கேட்டா அப்படியே அந்த மருந்தை முழுமையா சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டார், பக்க விளைவுகள் ஏற்படும். அதுக்காக என்ன பண்ணுவாரு, முதல்ல நாடியை பார்ப்பார், பல்ஸ் பார்ப்பார். பார்த்துட்டு ஓ பல்ஸ் துடிப்பு இவ்வளோ இருக்கு, இப்போ இது கால் பாகம் தான் கொடுக்கணும் இவரை காப்பாற்றணும்னா, அடுத்து அரை பாகம், அடுத்தது முக்கால் பாகம், அடுத்தது முழு பாகம். அதுதான் மிக முக்கியம். ஆகவே அது மாதிரிலாம் வருது. இப்ப இந்த குடும்பம் அவங்க வைதிக திருமணம் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு நன்மை ஒத்துருந்தாருன்னா கரெக்டு. ஆனா அவங்க வளர்த்துருக்குறாங்க. இப்ப எங்களுக்கு எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, ஏற்கனவே இருந்ததில் கூட நம்ம சேர்ந்துருக்கிறாரு ஐயா. அவருடைய பெற்றோர், மணமகனுடைய பெற்றோர் இருக்காரு, இப்போ வந்துட்டாரு, ரொம்ப மிக முக்கியமா மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவே அடுத்து நம்ம குடும்பம் தான் ரெண்டு உள்ள. அதனால நம்ம பெண்ணு என்ன ஆகும், ஐயோ நீங்க மா எங்க தலைவர் கூட தஞ்சை மாவட்ட தலைவர் விண்ணப்பம்லாம் போட்டார், எங்க பொண்ணை ரொம்ப கவனிச்சிங்க. ஒன்றும் இல்லை, அது நடந்துக்கிற முறையிலேயே நீங்க அதுக்கிட்ட அவ்வளோ அன்பா இருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ அழகா வளர்த்துருக்கிறாங்க. அவர்களும் வந்து அவரோட பிள்ளைகளை ரொம்ப அருமையாப்படுத்தி, இன்னொரு பிள்ளை இவர் மாதிரியே இன்னொரு பிள்ளை கனடாவில் இருக்காரு, ரொம்ப மிக முக்கியமா, எவ்வளவு பெருமை. அதனால இந்த குடும்பத்தை மட்டும் பெருமை இல்லை, அந்த குடும்பத்தை தான் நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அவர் இதுக்கு ஒப்புக்கொண்டதுதான் மிகப்பெரிய இந்த கொள்கை வெற்றி, மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே இது ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு செய்தி, பெருமைப்படுத்த வேண்டிய செய்தி. எங்கள் பிள்ளைகள் முழுக்க முழுக்க இந்த வாய்ப்புகள் வர்றாங்க. தந்தை பெரியாரை பொறுத்தவரையில கொஞ்சம் இடம் விட்டாலும் தருகிடுவார் பூராமே.
வாங்க வாங்க, இப்பதான் கரெக்டா தலைவர் முடிக்க போறாரு. என்னென்ன விஸ்வநாத தலைவரையும் பார்த்தேன், எல்லாம் வாங்க.
என்னங்க தாலி கட்டணுமா, கட்டிங்க, அது பரவாயில்ல, அதான் வேண்டாம்னு உணர்ந்த போது அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அதனால இந்த திருமணத்தை பொறுத்தவரையில ஆனா கொள்கை ரொம்ப மிக முக்கியம். அவர் சொன்ன அடிப்படையை விடக்கூடாது. அந்த அடிப்படை இலக்கு கரெக்டா இருக்கணும். அந்த இலக்குல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நாடி துடிப்பை பார்க்கிறோம், மற்றதை பார்க்கிறோம், அரை மாத்திரை முழு மாத்திரைக்கு வரக்கூடிய அளவிற்கு வரும். அந்த திருமணங்கள் எதிர்காலத்தில் வரும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மணமக்களுக்கு ஏதோ அறிவுரை சொல்ல வேண்டாம். மணமக்களை அன்பு வேண்டுகோள் தான் வைக்கிறது. மணமக்களே, நீங்கள் சிறப்பாக உயர்வீர்கள். நல்ல துறை, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு பாராட்டக்கூடியவர்கள் நீங்கள். அது திருமண வாயினர் தோழி, திருமண மக்கள் நன்கு வாழி என்று சொன்னார். ஒரு மனது ஆயினர் தோழி, அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிற நீங்கள் எவ்வளவு உயர்ந்தாலும் உங்கள் பெற்றோர்களுக்கு அன்பு காட்டுங்கள்.
உங்கள் பெற்றோர்களால் தான் நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள், அவர்களுடைய தியாகத்தால் தான் நீங்கள் பெருத்திருக்கிறீர்கள், நாளைக்கு வளருவீர்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது பணத்தை அல்ல, பாசத்தை, அன்பை, அந்த தான் எதிர்பார்க்கிறார்கள். எனவே பெற்றோர்களிடம் அன்பு காட்டுங்கள். அவர் சொன்ன மாதிரி கீதாலயன் சொன்னார், சிக்கனம் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. வரவுக்குட்பட்டு செலவழித்து தொண்டறத்துக்கு பயன்படுத்துங்கள். இல்லறம் துறவரம் என்பது முன்பு, இப்போது இல்லறம் அதோடு சேர்ந்த தொண்டறம் என்பது இப்போது. ஆகவேதான் தொண்டரத்தை சண்முகம் போல, கலைமணியைப் போல நீங்கள் வாழுங்கள். அதுதான் மிக முக்கியம் கூட. பா பாருங்கள். அதே போல அவருடைய பெற்றோர்கள் இங்கே அவர்கள் நன்றாக பிள்ளைகளை படிக்க வைத்து இந்த பிள்ளைகளை ஒழுங்குமுறையில் ஆக்கியிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் படிப்பு வராதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுத்தா அருமையா ஆதித்தனாக இருந்தாலும் அல்லது யாழினியாக இருந்தாலும், அதற்கு முன்னாலே நம்முடைய சண்முகமாக இருந்தாலும், அதே போல கலைமணியாக இருந்தாலும் அவ்வளவு வரும். கலைமணி சிறு பிள்ளையாக இருக்கும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு போறாங்க. அந்த பிள்ளைகளை நான் கூப்பிட்டு படி, இங்க பாலிடெக்னிக் பதில இன்ஜினியரிங் காலேஜில் படிமா, நீ இவ்வளவு தூரம் அதிக மார்க் வாங்கியிருக்கேன்னு சொன்ன உடனே, அண்ணன் எனக்கு கணக்கே வராது, எனக்கு என்ன போடாதீங்க, என்னை வற்புறுத்தாதீங்கன்னு நானே பிடிச்சி உள்ள தள்ளிட்டேன். ரொம்ப மிக முக்கியமா இந்த பிள்ளைகள் எப்படி இந்த பெரியாருடைய அந்த பண்பாடு, பெரியாருடைய இயக்கம் என்ன செஞ்சது அப்படிங்கிறதுக்கு ஒரு புரிந்து கொள்ளணும். அது ரொம்ப ரிலக்டன்ட் என்று சொல்லுவாங்க. அதுக்கு அது விருப்பம் இல்லை. முதல்ல கொஞ்சம் வற்புறுத்துறேன். உடனே கல்லூரிக்கு வந்து பெரியார் மணியம்மை கல்லூரிக்கு அங்க சண்முக சுந்தரம்னு ஒரு கலைஞ வாத்தியார், பேராசிரியர் சண்முக சுந்தரம் அவர் பேரு. ரொம்ப அருமையா அவர் வந்தவொடனே கணக்கு சொல்லி கொடுத்தாரு எங்க பிள்ளை. அதனால இது கொஞ்சம் தனியாவே அது கொஞ்சம் பலகீனமா இருந்தா அதை சொல்லுங்க அப்படின்னா அருமையா படிச்சிருந்தீங்க. பாத்தீங்கன்னா பிஹெச்டி படிச்சிருக்கு, பல பேரை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்குன்னா வாய்ப்பு தான். தனி தகுதின்னு ஒன்று கிடையாது, திறமைன்னு ஒன்று கிடையாது. வாய்ப்பு கொடுத்தா எல்லாரும் வருவாங்க. அந்த வாய்ப்பு இதுவரை நமக்கு வரல. அது மனு தர்மத்தினால வரல, அது சமூகத்துடைய அநீதியினால வரல. அதை செய்யறதுக்கு தான் இன்னைக்கு ஆட்சி, அதை செய்யறதுக்கு தான் இன்னைக்கு ஆளுமை. அதில் வெற்றிகளுடைய அடையாளம் தான் வெற்றி சின்னங்கள். அதை ஒப்புக்கொண்டவர்கள் தான் சம்பந்திகள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். வாழ்க மணமக்கள், வளர்க பகுத்தறிவு. நிச்சயமாக நம்முடைய கொள்கை தோற்காது. கொஞ்சம் தாமதமாக வரும்னு தந்தை பெரியார் சொல்றார். அவ்வளவுதானே தவிர இதை உடனே வெற்றி வர வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் தாமதமாக இன்னைக்கு முதல் கட்டம் வந்துட்டாங்க. இவர் வந்து பிஹெச்டி பாஸ் பண்ணிட்டாரு சுயமரியாதையில். அவங்க இப்போதான் வந்து போயிருக்காங்க, பிஏ பாஸ் பண்ணியிருக்காங்க, அது போதும், அவ்வளவுதான். அப்புறம் எம்ஏ பாஸ் பண்ணுவாங்க, மற்றது வருவாங்க, எம்ஏ வருவாங்க. எடுத்தெடுப்புலேயே பிஹெச்டி எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, வாழ்க பெரியார், வாழ்க மணமக்கள், வளர்க சமத்துவம், சுயமரியாதை. நன்றி, வணக்கம்.